தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் கூட்டமைப்பு சங்க சார்பாக அனைத்து சங்கங்களும் இணைந்து தான் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். உரிமை குரல், உரிமை கரங்கள், சிகரம் ஓட்டுநர் தொழிற்சங்கம், அனைத்து வாழ்வுரிமை தொழிற்சங்கம், புதிய அக்னி சிறகுகள், அப்துல் கலாம் உழைக்கும் மக்கள் தொழிற்சங்கம், தக்குவா இஸ்லாமிய ஆட்டோ ஓட்டுநர் தொழிற்சங்கம், சென்னை பீனிக்ஸ் சிறகுகள் ஆட்டோ ஓட்டுநர் தொழிற்சங்கம், வெற்றி நிச்சயம் தொழிற்சங்கம், அதுபோல் போராளிகள், இந்த அனைத்து சங்கங்களும் ஒரு கூட்டமைப்பாக நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். இதுக்கு முன்பு பல போராட்டங்கள் நடத்திருக்கிறோம். இந்த போராட்டத்தோட முக்கியமான விஷயமே வந்து ஆட்டோமீட்டர் கட்டணம் உடனடியாக அமல்படுத்தப்படும். இது சம்பந்தமா ஒரு 15 நாளைக்கு முன்னாடி போக்குவரத்து அமைச்சர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தாங்க. நாங்க போக்குவரத்து மானியத்தை ஏதாவது அறிவிப்பு வரும்ன்றதுக்காக தான் வெயிட்டிங்ல இருந்தோம். நேற்று ஒண்ணுமே வரல. அதனால உடனடியாக அந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். அதே மாதிரி வருகின்ற 19ஆம் தேதி காலையில 6 மணி முதல் மாலை 6 மணி வரலும் ஆட்டோ, கால் டாக்ஸி, குட்டியான எதுவுமே ஓடாது. அதுக்கு பொதுமக்கள் வருத்தப்படுறோம். ஏன்னா நாங்க பல முறை போராட்டி பார்த்துட்டோம். பல முறை பல வழக்குகளை நாங்கள் ஏற்றிருக்கிறோம். இது உடனடியாக அமல்படுத்துகின்ற முறைக்கு அனைத்து கூட்டமைப்பு சங்கங்களும் இது எங்க கூட இன்னமும் தமிழ்நாடுல இருக்கக்கூடிய அனைத்து சங்கமும் கூட்டமைப்பு அவங்க ஒரு கூட்டமைப்பா இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து பேசிதான் இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். அதுலயும் வந்து அவங்க சிஐடி, எல்பிஎஃப் எல்லாமே கலந்துக்கிறாங்க. ஓகேங்களா? எங்க கூட்டம் சார்பா எல்லாமே சேர்ந்து இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். முக்கியமா ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேற்றினா கண்டிப்பா இதை வாபஸ் வர வாய்ப்பு இருக்கு. அது வரலும் வாபஸ் வர வாய்ப்பே இல்லை.
6 மணி
காலை 6 மணி முதல் சாயந்தரம் 6 மணி வரை எந்த ஆட்டோ கால் டாக்ஸியும் ஓடாது. இல்ல சார், நேற்று கூட பாத்தீங்கன்னா இணையாளரை பார்த்து நாங்க சொன்னதுன்னா கட்டாயப்படுத்தக்கூடாது. ஒரு ஓட்டுநர்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஸ்டிக்கர் நாங்க ஓட்டுறோம், ஓட்டுற பத்தி தவறு இல்லை. ஆனா கட்டாயப்படுத்தி நைட்ல போன் பண்ணி கூப்பிடுறது, ஸ்டேஷனுக்கு வரக்கூடிய அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நாங்க அதை ரிலீஸ் பண்ணிடுறோம். அவங்களும் வந்து ஒட்டிக்க சொல்லுன்னு சொல்லலாம், நாங்க ஒட்டுறோம்னு சொல்லியிருக்கிறோம்.
கட்டணங்கள்
உரிய ஆதாரம் வச்சு நீங்க
சார், இந்த மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி ஏற்கனவே பல முறை போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணிட்டோம். எந்த விதமான இம்பாக்டும் கிடையாது. இப்ப நடந்ததுல மட்டும் ஏதாவது
சார், இப்போ கடைசியா நாங்க வந்து டிசம்பர் 12ஆம் தேதி நாங்க நடத்தினோம், சைதாப்பேட்டை நடத்தினோம். அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம். கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு எல்லா பிரச்சனைகளும் தெரியும். போக்குவரத்து அமைச்சர் தலைமையில ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினா எங்களுக்கு அதுலயும் நல்ல முடிவு வரும்னு பார்த்தா அதுலயும் ஏமாற்றம் தான். தொடர்ந்து நாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். பல போராட்டம் நடத்துறது எதற்காக? இந்த ஆட்டோ கட்டணம் மாற்றம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையாக தான் போராட்டம் நடத்திருக்கோம். அதே மாதிரி இந்த பைக் டாக்ஸி வந்து ஒண்ணு முறைப்படுத்துங்க. நாங்க வந்து முறைப்படுத்த ஒண்ணு மஞ்சள் குளர் போட வச்சு நீ ஓட்டு போ, எப்படியா பண்ணிட்டு போ. முறைப்படுத்தாத ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கும் கால் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கும் டூ வீலர் பைக் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கும் பெரிய பிரச்சனையாகுது. அதை முறைப்படுத்துவதாக பேச்சுவார்த்தை நாங்க இதுவரை எந்த ஒரு அறிவிப்பு இல்லை. நேற்று கூட நாங்க அந்த அறிவிப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கட்டணம் மாற்றம் செய்வாங்க, ஏதாவது ஒரு அறிவிப்பு வரும் தான் நேற்று வச்சு நாங்க நேற்றுல இருந்து உட்கார்ந்துருக்கிறோம். ஆனா இதுவரை எங்களுக்கான அறிவிப்பே வரல. அதுல கூட இல்லீகலா அறிவிப்பு வந்திருக்குது. தேவையில்லாம ஸ்விக்கி ஜொமோட்டோ ஸ்விக்கி வந்து வாழ்வாதாரம் முக்கியம் தான். ஆனா அவங்களுக்கு அந்த மஞ்சள் கோடு போடுங்க. ஒரு ரோடு எடுத்து போனா எப்படி ஓட்ட முடியும்? அப்புறம் நாங்க வச்ச வண்டியில என்ன பண்றது? அதனால நம்ம சொல்றதுன்னா அரசாங்கம் ஏதாவது ஒரு அறிவிப்பு இருந்தா நாங்க வெயிட் பண்ணணும். இதுவரை அறிவிப்பு வரல.
வெரிஃபை
சார், அதை முன் வச்சுதான் சார் இப்ப நம்ம சொல்றது என்னன்னா, ஆன்லைன் அபராதம் போறது தப்பு இல்லைங்களா? நீங்க வந்து ஆதாரம் இல்லாம ஆன்லைன் போறதால ஆட்டோக்காரன் கட்ட மாட்டாங்களே.
ஆன்லைன் மட்டும் இல்ல சார், பொதுவாகவே வந்து
பொதுவா தான் சார் ஆன்லைனு ஆர்பிஐ.
9 DTS.
இந்த மாதிரி விஷயங்களை போக்குவரத்து வந்து அபராதம் தொகை கட்டினா மட்டும்தான் எங்களுக்கு வண்டி நகரும் அப்படின்ற ஒரு வார்த்தை நிலைப்பாடு வந்து.
இல்ல, அப்படி முன்னாடி 25 ரூபா இருந்தது, இப்ப எங்களால ஓட்ட முடியல. எத்தனை முறை இதே பிரஸ் கிளப்ல இதோட நாலஞ்சு முறை நாங்க கொடுத்துட்டோம். நாங்க என்ன கேட்கிறோம்? ஆட்டோ கட்டணம் மாத்தி மாத்தி கொடுங்கன்னு கேட்கிறோம். வேற எதுவுமே கேட்கல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா பைக் டாக்ஸியை முறைப்படுத்துங்க.
பிரதான
ஒண்ணு எல்லோ கலர் போர்டை கொடுத்து அதை முறைப்படுத்துங்க. இது வந்து நார்மலான விஷயம் தானே. அப்ப எல்லோ கலர் ஓட்ட ஆட்டோக்கூடிய ஆட்டோவும் எல்லோ கலர் ஓட்ட போர்டு வச்சு டாக்ஸியும் ஓட்டிட்டு இருக்கோம். நாங்க டாக்ஸ் கட்டுறோம், பர்மிட் கட்டுறோம். அவங்க கம்யூனிட்டி போடுறோம். அரசு நிர்ணயிக்கிற ரேட்டே வட்டியே 12 ரூபா அரசு நிர்ணயிச்சிருக்கு அடிஷனல் கிலோமீட்டர். Ola Uber 11 ரூபா, 8 ரூபா, 9 ரூபாய்க்கு போடுறாங்க. அவங்களை கண்ட்ரோல் பண்ண அரசு தான் கண்ட்ரோல் பண்ணும். நாங்க நிர்ணயித்தது வந்து நாங்க கரெக்டா வாங்கிட்டு இருக்கோம்.
சார், நீங்க நிர்ணயிச்சீங்க.